கிருமிச்சை கிராமத்திற்கு குடிநீர் வழங்கி வைப்பு. சமூகத்திற்கு பாதுகாப்பான மற்றும் சுத்தமான குடிநீர் எனும் தொனிப்பொருளில் மட்டக்களப்பு வாகரை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கிருமிச்சை கிராம மக்களின் தேவை கருதி இந்த குடிநீர் திட்டத்தினை நிறைவு செய்து பொதுமக்களுக்கான தூய்மையான குடிநீர் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வன்னி கோப்பை சேர்ந்த வைத்தியர் ஆண்டன் ஸ்ரீதரன் மற்றும் வேர்ல்ட் விஷன் லங்கா இவர்களோடு தேசிய சமூக நீர்வளங்கள் திணைக்கள ஒத்துழைப்புடன் இணைந்ததாக இந்த திட்டம் நிறைவு செய்யப்பட்டு மக்களின் பாவனைக்காக குடிநீர் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டமானது கோரளைப்பற்று வடக்கு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கிருமிச்சை கிராமத்திலிருந்து குடிநீர் பிரச்சினை தீர்வினை காணும் பொருட்டு கடந்த 2019ஆம் ஆண்டு தேசிய சமூக நீர்வளங்கள் திணைக்களத்தின் ஏற்பாட்டிலே பிரஜாஜல அபிமான வேலை திட்டத்தின் கீழ் இந்த குடிநீர் திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் மக்களினுடைய பங்களிப்பு போதாத நிலையில் இடைநடுவில் சில குறைபாடுகள் காரணமாக இத்திட்டம் கைவிடப்பட்டிருந்த நிலையில் வாகரை பிரதேசத்திற்கு பொறுப்பான வேர்ல்ட் விஷன் லங்கா நிறுவனத்தினரின் அனுசரணையோடும் வன்னி கோப்பை சேர்ந்த வைத்தியர் ஆண்டன் ஸ்ரீதரன் அவர்களுடைய பங்களிப்போடும் சுமார் 25 லட்சம் ரூபாய் நிதி பங்களிப்புடன் வேலை திட்டம் நிறைவு செய்யப்பட்டு தேசிய சமூக நீர்வளங்கள் திணைக்களத்தினரிடம் 18/11/2024 அன்று கையளிக்கப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட நிகழ்வில் வன்னி கோப்பை நிறுவனத்தின் பணிப்பாளர் வைத்தியர் ரஞ்சன் சிவஞான சுந்தரம் அவர்களோடு தானே குழுவினரும் இணைந்து கொண்டனர். வாகரை பிரதேசத்திற்கு பொறுப்பான வேர்ல்ட் விஷன் லங்கா நிறுவனத்தினுடைய முகாமையாளர் ரவீந்திரன் அவர்களும் வேர்ல்ட் விஷன் லங்கா நிறுவனத்தின் சார்பாக கொழும்பு கிளையிலிருந்து வருகை தந்திருந்த சலோமிகா செல்வராஜா, கிழக்கு மாகாணத்திற்கு பொறுப்பான கணபதி பிள்ளை தவசீலன் அவர்களும் தேசிய சமூக நீர்வளங்கள் திணைக்களத்தினுடைய பொறியியலாளர் எஸ். பிரதீபன், நிலைய பொறுப்பதிகாரி சுலக்ஷனா, அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் தேவராஜன், தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர் கபிசாந்தன் மற்றும் கிராம பொதுமக்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.